ஶ்ரீ பவானி நாவல்டிஸ்க்கு தோடு கொடுத்ததுக்கு ரொம்ப thank you அண்ணா.
பவானி நாவல்டி அந்த கடைக்கார அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி தோடு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய டிசைன்ஸு நல்லா அழகழகாக இருக்குது. எங்களுக்கு வந்து இந்த தோடெலாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த கடைக்கு வந்து நாங்கள் எதுனாலும் வந்து வாங்குவோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்டையும் நாங்கள் சொல்லுவோம், இந்த மாதிரி இந்த கடையில் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குன்ட்டு. நீங்கள் எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க, அடுத்த தடவை இந்த கடைக்கு போய் வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீங்கள் எங்களுக்கு இலவசமாக கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இவங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சார்பாகவும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். வாழ்த்த வயதில் இருந்தாலும் நாங்கள் கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறோம். நன்றி. சரவணன் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. சரவணன் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதையா, காத்தாடும் மேலாக்கு உன பின்னுதையா.
காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதடி, காத்தாடும் மேலாக்கு என்னை பின்னுதடி.
உன் முகத்தை பார்க்கையில என் முகத்தை நான் மறந்தேன்.
காதோரம் லோலாக்கு கதை சொல்லுதடி, காதோரம் லோலாக்கு.
நான் விரும்பும் மாப்பிள்ளைக்கு நாள் கணக்கா காத்திருந்தேன். நான் விரும்பும் மாப்பிள்ளைக்கு நாள் கணக்கா காத்திருந்தேன். வந்தாயே நீயும் வாசலை தேடி, கண்டேனே நானும் எனக்கொரு ஜோடி.
உன்னாட்டம் தான் தங்கத்தேரு கண்டதில்ல எங்க ஊரு. காதல் போதை தந்த கள்ளி கந்தன் தேடி.